இந்த ஆலயத்தில் வந்து இறந்து போன முன்னோர்களுக்கு வந்து அர்ச்சனை செய்து அவங்களோட ஆன்மா சாந்தி அடையிறதுக்காக சிவபெருமானுக்கு அருகில் வந்து மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய ஒரே ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து இறந்த முன்னோர்களோட பேரில் அர்ச்சனை செய்து அவங்களுக்கு வந்து மோட்ச தீபம் ஏற்றும் பொழுது அந்த முன்னோர்களோட ஆன்மா வந்து 21 தலைமுறைகளை வந்து கடந்து செல்லும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சுந்தரரால் வந்து தேவாரத்தில் வந்து பாடல்பட்ட ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாதி காசிக்கு சமமான ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சுந்தரர் வந்து தன்னோட தேவாரத்தில் இந்த ஆலயத்தை பற்றி தேவார பதிகம் பாடும் பொழுது திருச்சுழி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு வந்த அடியாரோட பாதத்தில் வந்து நம்ம உளுந்து வணங்கினாலும் நாட்டை ஆளக்கூடிய ராஜா போன்ற அமைப்பு வந்து நமக்கு வந்து கிடைக்குன்னு சொல்லி சுந்தரர் வந்து தன்னோட தேவாரத்தில் வந்து பாடியிருக்காரு. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துலலாம் வந்து நிறைய தூண்கள் வந்து காணப்படும். ஒவ்வொரு தூண்லையுமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படும். முதலாம் பராந்தக